ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் 22ஆம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆவணி மாசம் 3ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்பிறையில ஒரு 3 மூர்த்தங்கள், அதாவது ஒரு 5 மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு 3 மூர்த்தம் வருது. 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் 6ஆம் தேதி. 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. வளர்பிறையில பாத்தீங்கன்னா 20ஆம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தான் இந்த சிம்ம ராசி. இதுலயுமே ஒரு தைரியமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க தன்மானத்தை பார்க்கக்கூடிய ராசி தான் இந்த சிம்ம ராசி தான்.
உங்க மனசுக்கு என்ன படுதோ அதெல்லாமே செய்யக்கூடிய குணம் உங்களோட சிம்மராசி கண்டிப்பா இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணாங்க அது பின்வாங்க மாட்டாங்க சிம்மராசிக்காரங்க. இவங்க எல்லா இதுலயும் சரி ஒரு விஷயத்துல முடிவு பண்ணா அதை பின்வாங்க மாட்டாங்க. இருந்தாலும் பாருங்க, கொஞ்சம் தனிமையை விரும்பக்கூடிய குணம் இருக்கும். ஒரு நிர்வாக பொறுப்பு, குடும்பத்தை எல்லாமே எடுத்து பார்க்கக்கூடிய நிர்வாக பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா சிம்மத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. தாய் தந்தை மாதிரி இந்த குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. என்ன முன் வச்ச கால பின் வைக்க மாட்டாங்க. இதுதான் சிம்மத்துடைய குணமே. சிங்கமா வாழணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனாக தான் கொடுக்குறேன். இந்த ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லாக இருக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், அதாவது ராசி அடிப்படையில பாத்துங்க. நீங்க சிம்ம ராசியா இருக்கணும், ஆனால் லக்னங்கள் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க மாட்டீங்க. ஒரு லக்னத்தை பிறந்திருப்பீங்க, அந்த அடிப்படையில பாத்துங்க. அப்ப பார்த்துக்கிட்டு பலனுங்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க? உங்க ராசியில பாத்தீங்கன்னா சூரிய பகவான் புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவத்துல கேது பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது கன்னி ராசியில ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதாவது மீன ராசியில 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில இடத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் வந்து 12ஆம் பாவத்துல இருந்து உங்க ராசிக்கே வந்துடுறாரு 19ஆம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். 8ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியிலே இருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு பலம். என்னை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு பலம். ஆடி மாசம் சொல்லவே வேணாம், உங்களுக்கு நிறைய கஷ்டத்தை சிம்ம ராசிக்காரங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய தடைகள், தாமதங்கள், நிறைய ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்திருப்பீங்க சிம்ம ராசிக்காரங்க. எது எடுத்தாலும் பாருங்க, நிறைய ஒரு பிரச்சனை, தடைகள், வம்பு, நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயம், உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், உடல் உபாதை, நீர் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், மருத்துவமனையை பார்க்கறது எல்லாமே நிறைய ஒரு தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா சிம்ம ராசிக்காரங்க தான். வேலை உத்தியோகத்துல சரியா அமையலை, வெளிநாடு வெளியூர் போக முடியல, தொழில் சரியா அமையலை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்துட்டாங்க அந்த சிம்ம ராசிக்காரங்க. என்னை பொறுத்தவரை சிம்ம ராசிக்கு சொல்ல வார்த்தை என்னன்னா, கண்ட சனியும் பயங்கரமான ஒரு தாக்கத்தை கொடுத்துச்சு. எப்படின்னா தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக, பழக்க வழக்க ரீதியாக, படிப்பு கல்வி ரீதியாக நிறைய தடையில பார்த்தீங்க. இனிமே சிம்மராசிக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இப்ப உண்டு. ஏன்னா அந்த சூரியனுடைய பார்வை படுறதுனால நான் சொல்றேன். சூரியன் சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுவார். சூரிய பகவான் நேரா பாக்குறதுனால சனி பகவானால பெருசா இங்க தாக்கத்தை கொடுக்க மாட்டார். இந்த கண்டக சனிங்கிறது பெருசா பாதிப்பு வராது என்னை பொறுத்தவரை. சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் இருக்கு உங்களுக்கு. கரெக்டா அதை ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். சிம்ம ராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங் சூப்பரா இருக்கு.
என்னுடைய முதல் பலன் என்ன சொல்லுவோம்னா, சிம்மராசியை பொறுத்தவரை பாருங்க, 11ஆம் வீட்டதிபதி லாபஸ்தானாதிபதி யாரு? இது புதனே உங்க ராசிக்கு வராது 10ஆம் தேதிக்கு அப்புறம். எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டுமே, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டுமே, எல்லா வழக்கு பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரும். கோர்ட்டு கேஸு வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில டாப்பா கொண்டு போவார். நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா சிம்ம ராசியை பொறுத்தவரை இருக்குது. நிறைய பேருக்கு சொல்றேன், மாணவ மாணவிலாம் நீங்க கஷ்டப்படாம நீங்க எந்த வேலையா இருக்க, எந்த படிப்பா இருக்கட்டும், இனிமே இந்த ஒரு தைரிய குணம் உங்களுக்கு வரும். உங்களுக்குள்ள ஒரு தைரியத்து குணம், ஒரு புத்துணர்ச்சி குணம் வரும். ஏன்னா சூரிய பகவான் அங்கே இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சுத்தன்மை கணீர்னு பேசுவீங்க எல்லா விஷயத்திலும் சரி. குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இப்ப உங்கள்கிட்ட உண்டு. உங்களுக்குன்னு தனி மரியாதை இருக்கும் இப்ப சிம்மத்துக்கு மட்டும் இந்த நேரத்துல. அப்ப எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் இந்த சிம்மராசிக்கு வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போறீங்க. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே மெயினா இடம் வாங்குற யோகம் எல்லாத்துக்கும் உண்டு. இப்ப ஒரு புள்ளி இடமாச்சும் வாங்குவாங்க, ஏதாச்சும் பணம் சார்ந்த விஷயம் வாங்குவாங்க. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இந்த ஆவணி மாசம் இருக்குது. இது எல்லாமே 19ஆம் தேதிக்கு அப்புறம் சிம்மராசிக்கு டைமிங் சூப்பரா போகும். இடம், பூமி, வண்டி, வாகனம், வீடு, இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. லாப வருமானம் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதையில என்ன வெற்றி பாதையா வருது. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் அரசாங்க தொடர்பு, யாரெல்லாம் அரசாங்க எக்ஸாம் எழுதணும், அரசாங்க சம்பந்தம் நான் மூவ் பண்றேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னா உங்க லக்னத்தோட இப்ப சூரியன் தொடர்பு இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப அரசாங்கத்துக்கு இங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உண்டு. லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருக்கணும் உங்க விதி ஜாதகத்துல இருந்துட்டா இப்ப அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு அனுகூலமா அமையத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிப்பு கல்வியில மாணவர்கள் நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வீடு கட்டணும், நான் வீடு கட்ட முடியல, ரொம்ப தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு தாமதமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, 11ஆம் இடத்துல செவ்வாய் ஏறாரு. செவ்வாய் இருந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தான 4ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுவார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த மாசத்துல எல்லா கிரகமும் பாருங்க திரிகோண கேந்திரஸ்தானத்துல மட்டும் இருக்கும். அதாவது இந்த ராகுவை தவிர இது எல்லா கிரகமும் பாருங்க 10, 11 எல்லாம் திரிகோண கேந்திரஸ்தானத்தை யோகத்துல இருக்காங்க. அது இல்லாம இந்த சூரிய புத ஆதித்ய யோகங்கிறது ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். பொருளாதார வளர்ச்சினா பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஆவணி மாசம் 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா வரும் நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு மருத்துவ செலவு, உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு, உடல் தாமதம், உடல் பிரச்சனை இதெல்லாம் இருந்துச்சு. இந்த பாதிச்சுனா இருக்காது. இனிமேல் நல்ல ஒரு எதிர்காலம் இனிமேல் உண்டு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் கிடைக்க வேண்டியதை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா வரும். அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, 100க்கு 100% அந்த யோகம் உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக தசாபதியை பொறுத்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும்.
மெயினா வேலை உத்தியோகம் நிறைய பேர் கிடைக்கல. வெளிநாட்டு வெளியூர்ல வேலை உத்தியோகம் மாற முடியல, வேற கண்ட்ரிக்கு மாற முடியல, வேலை உத்தியோகம் சரியா அமையலை, தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களாம் நிரந்தரமா வேலை உத்தியோகம் இப்ப கிடைக்கும். சிம்மராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம் நிரந்தரமான ஒரு வேலை உத்தியோகம், வெளிநாட்டை வேலை பார்க்கறது சரி, இங்கே வேலை பார்க்கறது நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. தொழில் ரீதியா சாதிக்கலாம். இப்ப செவ்வாயுடைய கால்களை குரு போறாரு, பயங்கரமான தொழில லாபத்தை ஒரு முன்னேற்றத்தை இப்ப பார்க்கலாம். அவர் ஏன்னா நாலாம் இடத்தை அவர் ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அப்ப நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதே மாதிரி பாருங்க, அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றங்கள் இப்ப உண்டு. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, இந்த விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ் லைன் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்லா இருக்கும். மெயினாக மருத்துவத்துறை, மெக்கானிக்கல், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலத்தை சூப்பராக கொடுக்குற மாதிரி. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, கட்டிடத்துறை, இது எல்லாமே நல்ல ஒரு எதிர்காலத்தை சிம்ம ராசிக்கு ஒரு சூப்பரான ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். அவரோட முதல் நட்சத்திரம் மகா நட்சத்திரத்துல பிறந்தவங்க தனக்குன்னு தனி வெளியில போவாங்க, தன்மானத்தை பார்ப்பாங்க. மானச ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய ஆளு. இதுலையுமே ஒரு தைரிய குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இது ரொம்ப தனிமை விரும்பக்கூடிய குணம் இருக்கும், ஒரு பிடிவாத குணமும் இருக்கும். எந்த வேலை கூட அந்த வேலையை முடிக்கக்கூடிய பக்குவமான குணமும் உங்கள்கிட்ட இருக்கும் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, எல்லாமே மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க வெற்றியா வருது. எதை தொட்டாலும் வெற்றியா வரும். ஏன்னா அவங்க கூட சுக்கிர பகவான் சேர்ந்துட்டார். தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, லாபத்தை கொடுக்குறாரு, வருமானத்தை கொடுக்குறாரு, இடம் வாங்குற யோகத்தை கொடுக்குறாரு, பூமி வாங்குற யோகத்தை கொடுக்குறாரு, வேலை உத்தியோகத்தை இடம் மாற்றத்தை கொடுக்குறாரு, படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் அனுகூலமா வருது. அது மாதிரி வண்டி வாகன பிசினஸ், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருத்துவ ஃபீல்டு, ஷேர் மார்க்கெட், இது சம்மந்தப்பட்ட ஃபீல்டு எல்லாமே நல்ல யோகத்தை கொடுக்குறாரு. அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க இதுலையுமே பாருங்க ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா இவங்க தான். ரொம்ப எதுலையுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இப்போ வரும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, லாபத்தை கொடுப்பாரு, வருமானத்தை கொடுப்பாரு, தொழிலில் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுப்பாரு. சகோதர சகோதரி ஒரு சந்தோஷம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனமா இருங்க, நண்பர்கள் பழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க, எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க, கொஞ்சம் கவனமாக பயணிங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது பூர்ணத்துல பிறந்தவங்க. அது பார்த்தீங்கன்னா உத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இதுலையுமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய கேரக்டர் யாருன்னா அந்த உத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே இதுக்கு முன்னாடி சரியா கடுமையான விரைய செலவை பார்த்தீங்க, கடுமையான ஒரு மருத்துவ செலவை பார்த்தீங்க, கடுமையான ஒரு தடைகளை சந்திச்சிங்க. உத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அரசாங்கம் மூலம், அரசியல் மூலம், நிறைய பழக்க வழக்கம் மூலம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம், வேலை உத்தியோகத்துல வந்த மனத்தன்மை, இது எல்லாமே பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க, வெளிநாடு போறீங்க, வெளியூர் போறீங்க, வேலை உத்தியில ஒரு இடம் மாற்றம் வருது, அரசாங்க வேலை வருது, அரசு மூலம் ஒரு உதவிகள் கிடைக்குது, எல்லாமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. அதாவது இந்த உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை, கெப்பாசிட்டி இப்ப உண்டு. அப்ப எந்த காரியம் எடுத்தாலும் பாருங்க, உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலும் பாருங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வரக்கூடிய ஆவணி மாத பலன் சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதம் உள்ள மாதமாக அமைகிறது.